சுகத்தை கொடுத்ததற்காய் நன்றி. ஏகோவா ஷாலோம், நீர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவ சமாதானத்தையும் தேவ சந்தோஷத்தையும் கொடுத்து விட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில கர்த்தர் அ- அற்புதத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஜீவனுள்ள சாட்சியாய் நிறுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு நேரமாக உம்மை துதிக்கும்படியாக, உம்மை ஆராதிக்கும்படியாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீங்க தந்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து மீதியான பகுதியை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. இப்பொழுது சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஜோஸ்வா தாஸ் அவர்கள் வந்து பாடுவார்கள்.
சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டு ஒன்று முதல் ஆறு முடிய. சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டு ஒன்று முதல் ஆறு முடிய. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். வாசிக்க வேண்டிய சங்கீதம் வாசித்தாயிட்டு.
கர்த்தர் நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தரை உயர்த்தி சொல்லுவோமாக. ஹல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். தேவாதி தேவனை துதியுங்கள். கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள். வானமும் ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள். தண்ணீருக்கு மேலாக பூமியை பரப்பினவரை துதியுங்கள். பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள்.
பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள். இரவில் ஆள சந்திரனை நட்சத்திரங்களை படைத்தவரை துதியுங்கள். எகிப்தியருடைய தலைசங்கர சங்கரித்தவரை துதியுங்கள். அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினவரை துதியுங்கள். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள். அது நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள். பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவித்து போட்டவரை துதியுங்கள். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள். பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள். பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள். எமோர் ராஜாவாக சீகோனை அழித்தவரை துதியுங்கள். பாஷான் ராஜாவாக ஓகை அழித்தவரை துதியுங்கள். அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள். அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய சத்துரு கையிலிருந்து நம்மளை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள். மாம்சம் தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுத்தவரை துதியுங்கள். பரலோகத்தின் தேவனை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அல்லேலூயா.